வாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. திருப்பள்ளி எழுச்சி தண்டபாணி தேசிகர் உரை.
கோயில்
திருப்பள்ளி எழுச்சி முதல்ல வேற உரை எழுதும், காசுப்பிள்ளை உரை. இப்போ தண்டபாணி தேசிகர் உரை. அதில் கொஞ்சம் முதல் மந்திரத்தில் 2 பாயிண்ட்டுக்கு மட்டும் சொல்லியிருந்தோம். எது மட்டும்?
போற்றி.
போற்றிக்கு பொருள் சொல்லியிருந்தோம். போற்றிங்கிறதுக்கு ஒருவருக்கு வாயால் வணக்கம் சொன்ன பிறகுதான் கையால் வணக்கம் சொல்கிறோம். வாழ் முதல்ங்கிறது என்பதற்கு வாழ்விற்கு வணிகத்திற்கு அடிப்படை முதல் போல. அடுத்தது எழுதுங்க. இறைவன் எளியனாய் மனம் வாக்குக்கு எட்டுபவனாய் எழுந்தருளியதை திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்றார். அதைத்தான் நான் திருப்பெருந்துறைனாலே குருவுக்கு குறியீடாக வச்சுக்கிடுங்கன்னு சொன்னேன். ஆமாம், திருப்பெருந்துறையை சிறப்பிக்கும் போது சேற்றிதழ் கமலரங்கள் மலரும் தன் வயல் சூழ் பெருந்துறை என்று சிறப்பிக்கிறார். இறைவனுக்கு உகந்த தாமரைகள் வயல் சேற்றிலும் மலர்கிறது. அதுபோல் அருள் வெளியிருக்கிற இறைவன், ஞானிகளின் உள்ளத்தில் இருக்கிற இறைவன் நமக்காக சகலர்களுக்குரிய இந்த நில உலகத்தில் வந்து கோயில் கொள்கிறார். அப்படியேயும் பொருள் எடுக்கணுங்கிறார். சேற்றிதழ் கமலங்கள் மலர், சேற்றில் தாமரை முளைக்கிற மாதிரி நீ எங்கே வந்த? இந்த பூமிக்கு வந்த, அப்படியும் பொருள் சொல்கிறார். திருப்பெருந்துறை ஐந்தெழுத்து ஓதுகின்ற உயிர்கள் இறைவன் திருவடியை அடைவதற்குரிய இடம்.
ஏற்றுயர் கொடி என்பதை உயர் ஏற்றுக்கொடி என மாற்றி வெற்றியோடு உயர்த்தி பிடித்த காளை கொடி என பொருள் கொள்ள வேண்டும். இறைவனுக்கு என்ன வெற்றி? இறைவனுக்கு யார் எதிரி?
உயிர்களுடைய மலர்.
உயிருக்கு மலர்கள்.
அதைத்தான் இப்போ சொல்ல போகிறார். அருவாய் அருவுருவாய் உருவாய் இருக்கும் இறைவன் என்னுடைய ஆணவமல காட்டை அழித்தார். அறியாமை பகையை அகற்றினார். வெற்றி கொடி தூக்கி என்னை அஞ்சல் என்று அருளினார். இந்த காலனி வகுப்பில் கூட இந்த இடபக்கொடி வந்து பயத்தை போக்கும் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறோம். நம்ம யாராவது வெளியே சொல்லி வாங்கலாம். சின்ன கொடி நம்ம பயன்படுத்துகிற மாதிரி ஆர்டர் போட்டு வாங்கலாம்.
பூஜையில கூட வச்சுக்கலாம் இல்லையா?
ஆமாம், நான் 2-3 நாள் கழித்து போனால் தாராபுரத்தில் பெரிய கொடி அரசியல்வாதி மாதிரி கட்டியிருந்தாங்க. 2 கொடி வாங்கிட்டு வந்துடலான்னு எனக்கு ஆசை. ஆனால் ரொம்ப பெரிய கொடி. இந்த கதவை கட்டினா கதவுல பாதியை மறைச்சிடணும், அவ்வளோ பெரிய கொடி.
பெரிய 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 கோயில்லாம் இந்த தோரணத்துக்கு பதிலாக ரிஷபம்
அந்த தோரணம் அளவுக்கு நம்ம வாங்கி வீட்டில் வைக்கலாம், வாங்குவோம்.
ஆமாம், வாங்கி வீட்டு.
அச்சத்தை போக்குங்கிறார். அது நல்லா இருக்குது இல்லை. எதை போக்கும்? அச்சத்தை போக்குங்கிறார்.
பட்டு துணியிலே இருக்குதுங்க ஐயா.
ஆமாம், துணியிலே இருக்கும்.
பட்டு துணியிலே இருக்கு.
அதாவது அதில் அழகாக கட்டி விடலாம்.
நம்ம இதில் அழகாக கட்டி விடலாங்க ஐயா.
அதை பார்த்தா பயம் போயிடுங்கிறாங்க. இப்போது நாம் வந்து சத்துரு சம்ஹார வேல்னு சொல்கிறோம்ல, சத்குரு வேல் வேற, சத்துரு சம்ஹார வேல் வேற.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், அதாவது அந்த வேல் எங்கே இருக்குது? சத்துரு சங்கார வேல்
திருச்செந்தூர்.
முருகன்.
திருச்செந்தூர்.
திருச்செந்தூரில் இருக்குது. அதாவது இந்த ஜோதி டிவியில் காட்டினானுங்க. ஒரு தடவை நம்ம போகலாம். ராமேஸ்வரத்தில் திருவயல்னு ஒரு ஊர் இருக்குதான், அங்கே மட்டும்தான் இருக்குதான்
ஓ
சத்துரு சங்கார வேல்.
ஓ, அப்படி சொல்லுங்க.
அங்கே மட்டும்தான் இருக்குதான்
ஓ, அந்த வேலை சொல்லுங்க.
வேல் மட்டும்,
அது அந்த வேல்.
நம்ம அந்த கான்செப்ட் சொன்னோம்.
வேல் வழிபாடு.
அந்த அந்த வேல் அங்கே தான் இருக்குதான். அந்த வேலுக்கே பேர் சத்துரு சங்கார வேல்.
சாமியே வேல்.
வேலுக்கு அபிஷேகம் ஆராதனை.
ஆமாம் ஆமாம்.
ஐயா
ரணபலி முருகன், முருகன் பேரே ரணபலி முருகன், முருகன் பேரே ரணம்னா அந்த உயிர்களுடைய துன்பத்தை பலி எடுக்கிறவன். திருவயல்ங்கிற ஊர். அந்த வேலை காட்டினாங்க. அங்கே வேலை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது.
ஐயா சிங்கப்பூர்லேயே வேலை வச்சே தான் பூஜை பண்ணுறாங்க கோயில் கதிர்காமம்.
ஆமாம், முருகனுக்கு நிறைய இடம் இருக்குது. அதுக்கு வேல் கோட்டம்னு பேர்.
கதிர்காமம் வேல்.
சங்க காலத்தில் வேலை மட்டும் வச்சு தான் கும்பிடுவாங்க, வேல் கோட்டம்னு பேர்.
ஆமாம்
ராமேஸ்வரத்தில்
வள்ளலாருடைய ஜோதியே முருக வழிபாட்டினுடைய ஒரு வடிவம் தானே.
ஆமாம்.
ராமேஸ்வரத்தில் எங்கேங்க?
சங்க காலத்தில் முருக வழிபாட்டுக்கு பேர்
இல்லைங்க,
சரிங்க.
பழனியில் வேல்புரீஸ்வரர்னு முருகன் தனியாக இருக்கிறாருன்னு வேலை.
இருக்கிறார். சங்க காலத்தில் வந்து முருக வழிபாட்டுக்கு பேர் கந்தடின்னு பேர்.
எதுங்க?
கந்தடி வழிபாடு, கந்தளி சீர்காழிக்கு போடுற லீ, கந்தளி வழிபாடு தான் முருக வழிபாடாக மாறிச்சு.
கந்த. இது ராமேஸ்வரத்தில் எங்க
ராமேஸ்வரத்தில் திருவயல்ங்கிற ஊரில் இருக்குது சார்
ரணபலி.
முருகன், ரணபலி முருகன் ராமேஸ்வரத்தில் திருவயில் இருக்குது.
ரணபலி முருகர் கோயில். திருவயல்.
வேல் வழிபாடு அங்கே.
அந்த முருகர் இருக்கிறாரு, அந்த வேல் அங்கே இருக்குது. திருச்செந்தூர் முருகனுடைய கோயிலில் என்னென்ன சடங்குகள் நடக்கும் அத்தனையும் அங்கே நடக்குது. திருச்செந்தூர் முருகன் வேலுக்கும் அந்த வேலுக்கும் என்ன வேறுபாடு? நான் வாரியாரே பார்த்துட்டு அசந்துட்டாராம். அதில் காட்டினாங்க, வாரியாரையெல்லாம் காட்டினாங்க.
சரிங்க
பார்த்துட்டு அந்த வேலுக்கு அந்த வேலை காட்டுறாங்க. வேலை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது.
சரிங்க
அந்த வேலை காட்டுறாங்க, வேலில் சென்டரில் ஒரு ரவுண்டுங்க, அதுக்குள்ள மயில், அதில் முருகர் இருக்கிறார். வேலை முருகனாக பார்க்கிறது வேற, வேலுக்குள் முருகனை பார்ப்பது வேறன்னு வாரியார் சொன்னார். நான் அங்கே தான் முதல் முதலாக பார்க்குறேன்னாரு. முருகர் வந்து அதில் ஒரு மயில், மயில் மேலே ஒரு காலை தூக்கி வச்சுக்கிட்டு நிற்கிறார். அந்த உருவம் நம்ம லைஃப்பில் பார்க்கவே முடியாது. ஆனால் நீங்களும் நம்மளும் நினச்ச நேரம்லாம் போய் பார்க்க முடியாதான். குறிப்பிட்ட நாளில் தான் எதை எடுப்பாங்களாம், அந்த வேலை எடுப்பாங்களாம்.
இந்த வேல்
பார்க்க முடியுமா? எல்லா நாளும் பார்க்க முடியாது. ஆனால் அவங்க அந்த ஜோதி டிவியில் காட்டினாங்க. வேல் நம்ம வேல் மாதிரிலாம் கிடையாது.
சரிங்க ஐயா.
எல்லாம் அந்த வரி வரியாக அந்த மக்காச்சோள தோல் மாதிரி வரி வரியாக இருக்குது. பார்த்தாலே வித்தியாசமாக இருக்குது. சின்னது தான், ஆனால் வித்தியாசமாக இருக்குது.
நுணுக்கம்.
எனக்கு கண் முன்னால் அப்படின்னு நிற்குது அந்த வேல். ஆமாம், அந்த சென்டரில் ஒரு ரவுண்டு, அதில் ஒரு மயில், அதில் முருகர் ஒரு காலை தூக்கி, வலது காலை தூக்கி எது மேலே வச்சுருக்கிறாரு? மயில் மேலே வச்சுரு.
மயில்
வாரியார் வந்து பார்த்துட்டு வேலுக்குள் முருகனை நான் இப்போ தான் லைஃப்லேயே முதல் தடவை பார்க்குறேன்னாரு. ஊர் பேர் வயலூரில் திருவயல்.
திருவயில்.
ஒரு தடவை போகலாம் அந்த பக்கம்.
சரி.
ம்
அது அந்த எடுக்கிறப்ப போகணுங்க ஐயா.
ஆமாம் ஆமாம், அதை தெரிஞ்சுட்டு போகலாம்.
தெரிஞ்சு.
அது ஒன்றும் இல்லை, அந்த ஏரியாவில் இருக்கிறவங்ககிட்ட விசாரித்தா சொல்லுவாங்க. எப்படி சஷ்டி நேரத்தில் எடுத்தானே ஆகணும், அந்த மாதிரி நேரத்தில் போகலாம். என்ன எழுதுனீங்க? அந்த இடபக்கொடி அச்சம் போக்குறதுக்காக சொன்னோம்.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
அச்சம் போக்குறதுக்காக சொன்னோம். அதாவது அஞ்சல் என்று அருளி ஆட்கொண்டது என்பார். அதனால தான் என்னை உடையா என்றும் எம்பெருமான் என்றும் அழைத்தார்.
இந்த மந்திரத்தில் இணை மலர்னு ஒரு சொல் இருக்குது. அதற்கு ஒன்றுக்கொன்று சமமான மலர். இணை மலர்னா பொருள் வேற, துணை மலர்னா பொருள் வேற. இணை மலர்னா ஒன்றுக்கொன்று சமமானது, துணை மலர்னா இரண்டு மலர்னு அர்த்தம். பூங்கழல் என்பது பூ போன்ற மெல்லிய மனம் நிறைந்த மலருடைய திருவடி, கழலணிந்த திருவடி. பூ போன்ற மெல்லிய மனம் நிறைந்த மலர்கள் சாத்தப்பட்ட கழலணிந்த திருவடி. நாங்கள் பூக்களை கொண்டு உன் பொன்னடியை போற்றுகிறோம், நீ எங்களுக்கு உன்னுடைய முகத்தில் புன்னகை காட்டுவாய். என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? சாமிக்கு நம்ம பூ போட்டால் என்ன வரும்னு?
புன்னகை.
சந்தோஷத்தில் சிரிப்பார்னு ஒரு குறிப்பு பாருங்க. நாங்கள் உன் திருவடியில் மலர் போடும்போது நீ உன்னுடைய முகத்தில் புன்னகை காட்டுவாய். அதாவது இறைவனுக்கு ஏன் சிரிப்பு வருதுன்னா, என்ன செய்கிற அளவுக்கு ஞானம் வந்துட்டு இவனுக்கு பூ போடுற அளவுக்கு.
பூ போடுற அளவுக்கு.
அவருக்கு பூ போட்டதுனால சந்தோஷம் வந்துட்டு, நமக்கு மாலை போட்டோன்னே சந்தோஷம் வர்ற மாதிரி நினச்சிடாதீங்க. பூ போடுற அளவுக்கு விவரமாயிட்டான் அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தோஷம்.
பரவாயில்லையே.
புன்னகை தோன்றும். அதை நாங்கள் எங்களுக்கு பேராக நினைப்போம். மார்கழி மாதம் அதுதான் பேரு, பேராக நினைப்போம். அதைத்தான் மாணிக்கவாசகர் திருமுகத்து அருள் மலரும் எழில் நகை கொண்டு தொழுகோம். திருமுகத்து அருள் மலரும் எழில் நகை கொண்டு தொழுகோம். அப்போ இறைவனுக்கு மலர் சாத்தும் போது இறைவன் மகிழ்கிறாருங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடணும். அதுதான் இதில் செய்தி. இறைவன் மகிழ்கிறார். இந்த உயிர் எதற்கு தயாராயிற்று?
பூ போடுற அளவுக்கு.
சாதனத்துக்கு ரெடி ஆயிற்று. மலரிடுதல் என்பது சரியைக்கும் சேரும், கிரிக்கும் சேரும்.
கிரியை.
கிரியை யோகத்துக்கு சேரும். யோக ஞானத்தில் விட்டுறோம். ஒரு பூ தான் எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துறோம். முருகநாயனார் என்ன பணி செய்தார்? பூ போட்டார். விளைவு என்னாச்சு?
முக்தி, வீடு வீடு.
எப்படி வீடு பேராச்சு? முருகநாயனாருடைய வீட்டுக்கு ஞானசம்பந்தர் வர்றார்.
ஆமாம்.
யாரோட சம்பந்தம் ஏற்படுகிறது?
குரு.
குரு சம்பந்தம். அப்படி அதை நீட்டணும், அப்படி நீட்டணும் அதை. அவர் வீட்டுக்கு ஞானசம்பந்தர் வருகை தர்றார். என்ன சம்பந்தம் ஏற்படுகிறது? குரு சம்பந்தம் ஏற்படுகிறது. அவருடைய அந்த பூ திருமலர் பணி, பூப்பணி என்ன சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்தது?
குரு சம்பந்தம்.
குரு சம்பந்தத்தை கொடுத்தது. அதற்கு பிறகு ஞானசம்பந்தர் ஆச்சாள்புரத்தில் வந்து ஜோதியில் கலக்கும்போது இவருக்கும் அழைப்பு வருது.
கல்யாணம்.
யாருக்கும் அழைப்பு?
முருகநாயனார்.
முருகனார்.
முருகநாயனாருக்கும் அழைப்பு. எதில் கலந்துடுறாரு?
ஜோதி
ஜோதியில் கலந்துடுறாரு. எதுதான் இவ்வளவையும் கொடுத்தது? என்னது தான்?
மலர்.
மலர்.
மலர். மறந்துடாதீங்க, மலர் தான். அதனால தான் திருமூலர் புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு, யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலைன்னு சொன்னதெல்லாம் அதுதான்.
பூவோடு
அதே இதில் தொழுது சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம்.
பூவோடு நீர் சுமக்கும் தொண்டரிடர்களையா.
அதே மாதிரி
பூவோடு நீர் சுமக்கும் தொண்டரிடர்கள்.
தொண்டரிடர் களைவாய். Very good.
அப்புறம் சலம் சலம் பூவோடு தூபம் மறந்து
அடுத்தது தூபம் மறந்தறியேன். மறந்தறியேன் என்ன ஏன் சொன்னார்னு புரிஞ்சுக்கிடணும்.
அப்புறம் அப்புறம் சொல்கிறேன்.
மறக்கக்கூடாதுன்னு சிலருக்கு உலகத்தில்.
ஆமாம்,
அதில் இதெல்லாம் மறந்தறியேங்கிறது ரொம்ப முக்கியம்.
சலம் பூவோடு தூபம் மறந்துடுங்க.
மறந்து. அடுத்தது இப்போ நம்ம உணவை மறக்கலாம், மாத்திரையை மறக்க முடியாதுல்ல. ஆமாம், அன்னன்னைக்கு சாப்பிட்ற மாத்திரையை என்ன செய்ய முடியாது.
நேரத்துக்கு நேரம் மாத்திரை எடுத்து.
உணவுக்கு முன்பே எதை எடுத்து வச்சுக்கிடுறோம், அதுதான். அடுத்தது இறைவன் செய்யும் சிரிப்பு முப்புறத்தை எரித்தலும் உண்டு, அடியவர்களை விரும்பி வரவேற்பதும் உண்டு, அருள் செய்வதும் உண்டு. இவ்வாறு பலன்கள் பல. அதுதான் மாணிக்கவாசகர் சொன்னாராம், அருள் மலரும் எழில் நகைனாராம். நீங்கள் சிரிக்கும்போது என்ன வந்தால் சரி, அருள் வந்தால் சரி, முப்புறம் இருக்கிற மாதிரி பாத்திராதீங்கன்னு அர்த்தம்.
அருள்.
அருள் மலரும் எழில்நகை என்றாராம். பிறகு இன்னொரு பொருளும் சொல்கிறாங்கன்னு எழுதுறாரு. வாழ்முதலாகிய பொருள் என்பதால் அருவமாகிய லயம், திருப்பெருந்துறை சிவபெருமானே என்பதால் அருவுருவமாகிய போக சிவம், ஏற்றுயர் கொடி உடையா என்பதால் உருவ சிவமாகிய அதிகார சிவம். திருவாசக பழைய உரையில் வாழ்முதலாகிய பொருள் என்பதற்கு எனக்கு அகர உயிர் போன்றவனே என்று பொருள் சொல்லியிருக்காங்க. அது நம்ம அன்னைக்கே சொன்னோம், அன்னைக்கே பதிவு பண்ணியிருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
ஆமாம். போற்றி என்பதற்கு என்னை காப்பாற்று என்றும் பொருள் சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க.
இதில் வந்து தண்டபாணி தேசிகர் உரையில் வந்து போற்றி என்பதற்கு வணக்கம்னு தான் பொருள் எடுத்திருக்கிறார்.
ஆமாங்க.
ஆனால் பழைய உரையில் என்ன பொருள் எடுப்பாங்கங்கிறாரு?
என்னை காப்பாற்று.
என்னை காப்பாற்று என்றும் பொருள் சொல்லப்பட்டுள்ளது. விடிந்தது என்பதற்கு கேவலம் நீங்கியது, சகலம் நீங்கியது, சுத்தம் வந்தது, கேவலம் நீங்கியது, சகலம் நீங்கியது, சுத்தம் வந்தது, ஞானம் பிறந்தது என்று பொருள் சொல்லியிருக்கிறாங்க பழைய உரையில். பழைய உரைனா சீகாழி தாண்டவராயர் உரையை தான் பழைய உரைன்னு சொல்லுவாங்க. சீகாழி தாண்டவராயர் உரை.
தத்துவ அடிப்படையில்.
கேவலம் சகலம்
ஆமாம், சீகாழி தாண்டவராயர் உரையை தான் பழைய உரைன்னு சொல்லுவாங்க.
கேவலம் சகலம்
கேவலம் போனது, சகலம் போனது, சுத்தம் வந்தது, ஞானம் பிறந்தது, அவ்வளோதான். இது நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம்.
சுத்தம்
ஆமாங்க, கேவலம் போனது சகலம்.
ஆமாம். அடுத்தது, உறக்கம் நீங்கி சிவனை தரிசிக்க எண்ணிய உயிர் அறியாமை நீங்கி அருளை பெற தகுதி பெற்றது என்று சொன்னதுனால தலைப்பு என்னது இந்த பத்துக்கும்?
ஞானம்.
இது திரோதானம்.
துரோதான சுத்தி எனப்பட்டது. உறக்கத்திலேருந்து எந்திரிச்சாச்சு, இறைவனை தரிசிக்க தயாராக இருக்குது, அறியாமை நீங்கி இருக்குது, அருளை பெறுவதற்கு தகுதி பெற்றிருக்கிறது. எனவே திரோதான சுத்தி எனப்பட்டது. அடுத்த வகுப்பில் ரெண்டாவது மந்திரம் பார்க்கலாம். இந்த அளவில் நிறைவு செய்வோம். சிவாய நம சிவா. திருச்சிற்றம்பலம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, நற்றுணையாவது நமச்சிவாயவே. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரது கேட்போ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளைய பணியை நோக்கி சொல்லுவோம். சிவாய நம, சிவாய நம.